Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்கும் என்று பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை மட்டுமே நமது ராசிக்கு மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். என்னடா இவர் வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்றாரு, இன்னைக்கு சனிக்கிழமையாச்சுன்னு சொல்லி சில பேர் யோசிக்கலாம். ஏன்னா சில பேர் சனிக்கிழமை இந்த வீடியோ பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே ஒரு நாள் முன்னாடியே நம்ம இந்த வீடியோ வெளியிட்டு வருகிறோம் நண்பர்களே. ஸோ அதனால சனிக்கிழமை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதிக்கு உண்டான வீடியோங்க. சனிக்கிழமை rasi palangal வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன். மேலும் நம்ம ஹோம் பேஜில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம், நான் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி 2023 வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் இன்றைய தினம் திருவோணம் விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது சுக்கிரன் சேர்க்கையும், 4ஆம் இடத்துல புதன் செவ்வாய் சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. 6ஆம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு இந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது பேச்சு திறமை வந்து அதிகரிக்குங்க நம்ம சிம்மராசி என்பவர்களுக்கு. ஏன்னா நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் பக்குவமாக சாமர்த்தியமாக பேசுவீங்க. அதன் மூலமாக பல பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணிக்குவீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக நிறைய லாபத்தையும் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழலும் உருவாகிவிடும். அதனால உங்க பேச்சு திறமையை பயன்படுத்தி அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கு உகந்த ஒரு நாள்ங்க. குறிப்பாக நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வீடு தேடி வருங்க. அதிலும் இன்றைய தினம் குறிப்பாக கலைஞர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். சினிமா, இயல், இசை, நாடகம் போன்ற கலைத்துறை சார்ந்த துறையில் இருக்க யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, ஓவியம் அல்லது நடனம் போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட இன்னைக்கு புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக லாபமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா உங்க வீடு தேடி வரும். ஸோ அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதிய வாய்ப்புகள் நிறைந்த நாள். அதன் மூலமாக அதிகமான முன்னேற்றங்கள் பெறக்கூடிய ஒரு நாளுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு நீங்க திரும்ப ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. தடைப்பட்ட பணிகளை வந்து இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக முடிக்க முடியும். பல பணிகள் வந்து நீங்கள் முடிக்கவே முடியாதுன்னு நினைச்சு தடைப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க வந்து சோர்வடைந்த விஷயங்களை கூட இன்னைக்கு மீண்டும் கையில் எடுக்கலாம். உங்களுக்கு தடைப்பட்ட எல்லா காரியங்களும் இன்னைக்கு முடியுங்க. கொஞ்சம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
வியாபாரிகளுக்கு நீங்க சந்தோஷமான ஒரு நாள். உங்க வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் நல்ல தனலாபத்தை பெருக்கவும் புதிய புதிய டெக்னிக், புதிய புதிய யுக்திகளை நீங்க வந்து யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க தனிப்பட்ட சில விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா தனிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக உங்களது வியாபாரத்திற்கு இருக்கலாம், அல்லது உங்களது தொழிலுக்கு இருக்கலாம், அல்லது உங்களது குடும்ப வாழ்க்கைக்கு இருக்கலாம். நீங்க உங்க பர்சனலான விஷயங்களை இன்னைக்கு கொஞ்சம் நீங்க கூடுதல் கவனத்தோட நீங்க முடிந்த அளவுக்கு கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்னைக்கு பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் நீங்க முடிக்க முடியும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு கெத்து அலுவலக பணியில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுதுங்க. மேலும் உங்க பல வேலைகளை வந்து நீங்க செய்யறதுனால இன்னைக்கு கொஞ்சம் உங்களை அலைச்சல்கள் இருக்கலாம். பயணங்கள் மூலமாக நன்மைகள் இருக்குங்க. அதனால பயணங்களை தவிர்த்துடாதீங்க. அலைச்சல்கள் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு டிராவல் பண்றது மூலமாக ஏற்படுங்க. அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சிறந்த ஒரு நாள், நல்ல ஒரு சிந்தனை திறன் உங்களுக்கு மேம்படுங்க. அபரிமிதமா யோசிப்பீங்க. புதிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். இன்றைய தினம் உங்களுடைய இயலாமை என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே உங்களால் எதிர்த்து போரிட முடியுங்க. அதற்கு அந்த பாசிட்டிவான சிந்தனைகள் உங்களுக்கு உதவுங்க. இன்றைய தினம் நீங்கள் பல பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். உங்க பேச்சு திறமையையும் உங்களது அபரிமிதமான யோசனைகளையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்னைக்கு வாழ்ந்தா போதுங்கிற எண்ணங்களை நீங்க விட்டொழித்துட்டு எதிர்காலம் சிறப்பாக அமையறதுக்கு நீங்க பிளான் பண்ணுங்க. அதிகமான ஒரு நல்ல நேரமாக நீங்கள் வந்து இன்றைய தினத்தை வந்து நிறைய திட்டங்களை உருவாக்கி கொள்வதில் நேரத்தை செலவிட முடியும். நல்ல ஒரு பொழுதுபோக்குகளையும் பணத்தை வந்து வீணாக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்க இன்னைக்கு தவிர்த்து விட்டு கொஞ்சம் கூடுதலாக உங்களது எதிர்காலத்துக்காக இன்னைக்கு நீங்க நிறைய பிளான் பண்ணலாம். அற்புதமான ஒரு யோகமான ஒரு நாள், அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்கொண்ட காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல் ஆனந்தம் கிடைக்குங்க. இன்றைய தினம் சில பரிசுகள் உங்களது காதலற்றிலிருந்து கிடைக்கும். ஸோ அன்பளிப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்னைக்கு உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகளும் சிறப்பாக இருக்கிறதுனால அதிகமான நேரத்தை உங்க காதலர் கூட நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு சந்தோஷம் வேற லெவலில் பெறுவீங்க. உற்சாகமான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அமையறதுக்காக காத்திருக்க நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க பணத்தை வந்து நீங்க தான் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா மற்ற ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ரிலேட்டிவ் நீங்க வந்து பணத்தை ஹேண்டில் பண்ண மேனேஜ் பண்ண விட்டீங்க அப்படின்னா அந்த பட்ஜெட் வந்து தாண்டி அவங்க செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உருவாகிடும். ஸோ உங்க பணத்தை பத்திரமாக நீங்களே வந்து பிளான் பண்ணி உங்க பட்ஜெட்டை தாண்டாம நீங்க வந்து சிறப்பாக ஹேண்டில் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். யாரை நம்பி உங்க பணத்தை வந்து நீங்க இன்னைக்கு கொடுக்காதீங்க. உங்க வீட்டு வேலையெல்லாம் முடித்த பிறகு இல்லத்தரசிகள் வந்து ஓய்வு நேரத்துல உங்களுடைய மொபைல்ல அல்லது டிவியில திரைப்படங்களை பார்த்து இன்றைய தினம் மிகச்சிறப்பாக நீங்கள் பொழுதை போக்க முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையின் அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு அது அபரிமிதமாக கிடைக்குங்க. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறுவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதுக்கு நீங்க ஸ்பெஷலாக ஏதாவது ஈவினிங் டின்னர் வந்து ரெடி பண்ணுங்க. மாலை நேரத்தில் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவது நல்லது. அதிகமாக உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளக்கூடிய சில செயல்பாடுகளை நீங்கள் இன்றைய தினம் செய்ய முயற்சிக்கலாம். அதன் மூலமாக இன்னும் தித்திப்பான நல்ல இல்லற வாழ்க்கையை நீங்கள் பெற முடியுங்க. சிறப்பான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். சினிமா அல்லது இயல் இசை நாடகம் போன்ற கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. யூஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏன்னா பண வரவுகள் தாராளமாக உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் தடைப்பட்ட பணிகள் எல்லாமே விலகும். மேலும் உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளும் அகலும். சிறந்த ஒரு நாள். தொழிலில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணலாம். பிசினஸ் வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக மாறுங்க. உங்களுக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாமே வியாபார ரீதியாக வெற்றிகளை பெறும். இந்த தினம் உங்க வீட்டுக்கு தேவையான சில காஸ்ட்லியான திங்ஸாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க நல்ல வாய்ப்புகள் தேடி வருங்க. அதை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. Don't miss it.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே சிகப்பு நிறத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க பேச்சு திறமையின் மூலமாக சாதகமான நல்ல சூழல் உருவாகும். மேலும் நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியுங்க. அதுக்காக நீங்க சாமர்த்தியமான பேசி உங்களது காரியங்களை நீங்க அணுகுவது நல்லது. உங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனத்தை எடுத்து அதை நீங்கள் சிறப்பாக கவனித்து கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க இன்னும் சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ சாமர்த்தியமாக பேசுவீங்க, நினைச்சதை முடிப்பீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரத்துல புதிய புதிய டெக்னிக் இன்னைக்கு நீங்க பயன்படுத்துவீங்க. இன்னைக்கு அலுவலக பணி இருக்கிறவங்களுக்கு புதிதாக நிறைய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. ஸோ அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தான் தரும். ஏன்னா கெத்து கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். ஸோ செல்வாக்கு மிகுந்த நாள்கள் இன்றைய தினம். புதிய டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நாள். அதனால உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் தடைப்பட்ட சில பணிகளை நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்குங்க. அதனால பழைய பெண்டிங்கான ஒர்க் எல்லாத்தையும் இன்னைக்கு மீண்டும் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பல முயற்சிகளில் தாண்டி நீங்கள் இந்த தினம் தடைகள் எல்லாம் உடைத்து உங்களது தடைப்பட்ட பணிகளை இன்னைக்கு முடிக்க முடியும். ஸோ உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக புதிய புதிய அனுபவங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் நிறைய கிடைக்குங்க. ஸோ பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் முடியும், நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சிறந்த ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே.
மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.